ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம எந்த படத்தை பத்தி பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நொடி அப்படிங்கிற ஒரு படம் தான் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்குது. படத்தை பத்தி தான் நம்ம பேச போறோம். பாஸ்கர், வேலராமமூர்த்தி, பல கருப்பையா, அப்புறம் வந்து கஜராஜ், அப்புறம் வந்து மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. இதுல வந்து ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா தமன்குமார் அப்படிங்கிறவர் நடிச்சிருக்காருங்க. இவர் வந்து அயோத்தி அப்படிங்கிற ஒரு படத்துல வந்து நம்ம பார்த்திருப்போம். ஒரு கார் டிரைவர் ஒரு ஃபர்ஸ்ட் சீன்ல. அது இல்லாத ஒரு 2 படம் நடிச்சிருக்காருங்க. படத்துல வந்து இவர் வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருக்காருன்னு சொல்லுவாங்க. படம் எதை பத்தி போகுது அப்படின்னு பார்த்தோம்னாங்க, அது போலீஸ் இன்வெஸ்டிகேஷனுங்க. அது வந்து மிஸ் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் ஒரு கொலை நடக்குது. ஸோ இதை பத்தி ஒரு இன்வெஸ்டிகேஷனாவே படம் ஃபுல்லா டிராவல் ஆகி போயிட்டு இருக்குது. படம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அந்த படத்துக்கு ஒரு நொடின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. ஆனா அது எதுக்காக வச்சாங்கன்னு தெரியல. ஆனா ஒரு நொடி கூட அந்த இன்ட்ரெஸ்டிங் குறையாத படத்தை எடுத்திருக்காங்கன்னு சொல்லலாங்க. படத்தோட ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும். ஃபர்ஸ்ட் சீன்ல இந்த படத்தோட கதையை பத்தி பார்ப்போங்க. படத்தோட ஸ்டார்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆட்டோ அப்படியே டிராவல் ஆகி போயிட்டு இருக்கு. நைட் டைம்ல ஒரு போலீஸ் ஸ்டேஷன் நோக்கி போகுதுங்க. ஒரு அம்மா இறங்குறாங்க. இறங்கி வந்து போலீஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இது மாதிரி எங்க வீட்டுக்காரரை காணோம் அப்படிங்கிறாங்க. அவரு வந்து எப்ப இருந்து காணோம்னா இன்னைக்கு காலையில இருந்து அப்படிங்கிறாங்க. உடனே வந்து இருந்துட்டு, ஏமா நீ போமா, வந்து காலையில அவர் வந்துருவாரு அப்படிங்க, வந்து கண்டிப்பா என்னோட கம்ப்ளைண்ட் நீங்க ஏத்து தான் ஆகணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் எழுதுறாங்க. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா MS Bhaskar தான். அதாவது வேல் ராமமூர்த்தி வந்து பாத்தீங்கன்னா ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல வேலை செஞ்சு ஓய்வு பெற்றவருங்க. அவரோட இது என்னன்னு பாத்தீங்கன்னா கடன் கொடுக்கறது, கடன் கொடுத்து அங்க கடன் கட்ட முடியலங்கிற சூழ்நிலை வந்து அவங்க வீட்டெல்லாம் அபகரிக்கிறது, அது ஒரு தொழிலாவே செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆள். கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு ஒரு அரகண்டா இருக்கக்கூடிய ஒரு நபருங்க. MS பாஸ்கருக்கு ஒரு கடன் கொடுக்குறாரு. கடனை வந்து இவர் கட்ட முடியல, அதுக்கு வட்டி கட்டிட்டு வர்றாரு. இந்த இடத்த வந்து நீ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துரு அப்படின்னு சொல்லி குண்டரசு எல்லாம் கூட்டு போய் மிரட்டுறாரு. MS Bhaskar வந்து மிஸ் ஆயிடுறாருங்க. எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருக்கு தேவையான பணத்தெல்லாம் எடுத்துக்கிறாரு. அதாவது அந்த கடனை கட்டணும், 6 மாசம் டைம் கொடுத்து அக்ரிமெண்ட் போடுறாங்க. 6 மாசம் நீ கடனை கட்டணும் அப்படிங்கிறாங்க. உடனே இவர் என்ன பண்றாரு, அந்த பணத்தெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டு போறாரு. அதுதான் அவரோட கடைசி டேட். அதாவது அவரு அந்த படத்துல வந்து அந்த சீன்ல தான் லாஸ்டா வர்றாரு. அப்புறம் பிட்டு பிட்டா அவர் எப்படி மிஸ் ஆனாருன்னு காட்டுறதுக்காக இன்ட்ரெஸ்டிங்கா காட்டியிருக்காங்க. டீ கடைக்கு போறாரு, அவரோட நண்பரை மீட் பண்றாரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு சலூன் கடைக்கு போறாரு. சலூன் கடையில ஷேவிங் பண்றாரு. அதுல இருந்து என்ன ஆகுதுன்னா அதுக்கு அடுத்த சீன்ல இருந்து அவர் எங்க போனாருன்னு தெரியல, சஸ்பென்ஸா மறைஞ்சிடுறாரு. போலீஸ் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா விடாத இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க. படத்துல இருந்து போலீஸ்ன்னு ஒரு தனி மரியாதை வரும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன் அப்படின்னா அவங்க தொழில்ல வந்து எவ்வளவு ரிஸ்க் இருக்கு அப்படிங்கறத இந்த படத்துல வந்து காட்டியிருக்காங்க. கிரைம்ல இருக்கக்கூடியவங்க என்னென்ன பிரச்சனை சந்திக்கிறாங்க, எப்படி வந்து திருடனை அக்யூஸ்ட் எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கறத சின்ன சின்ன ஒரு இன்ஸ்டன்ஸ்ல நல்லாவே காட்டியிருக்காங்க. அதனால வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா நான் பார்த்த படம் வந்து இந்த படங்க. போலீஸ் வந்து ஒவ்வொருத்தரா இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டே வராங்க. அவர் எங்க போறாரு, அவரோட கடையை கண்டுபிடிக்கிறாங்க. அவர் வந்து ஒரு ஸ்டுடியோ கடை வச்சிருக்காரு. ஸ்டுடியோல ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய ஒரு பார்பர் கடை இருக்கு. அதே அந்த டைம்ல வந்து அந்த கடையில போய் விசாரிக்கிறாரு. ஒவ்வொருத்தர போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போதும் ஒருவேளை இவன் பண்ணியிருப்பானோ அப்படின்னு நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கிற மாதிரி இருக்கு.
படத்துல வந்து ஒரு 2 பாட்டு இருக்குதுங்க. அது தேவையில்லை அப்படின்னா கூட அந்த கதைக்கு தேவையான ஒரு பாட்டா தான் அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்த நாள் வந்து காலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு மர்டர் கேஸ் நடந்திருக்குதுங்க. அது எங்க நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு தோப்புல, ஒரு பண்ணையில வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு பொண்ணு வந்து சடலம் கிடக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த கதை வந்து அப்படியே இருக்குது. MS Bhaskar miss ஆனது கதை அப்படியே இருக்குது. இந்த கதையில வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து அங்க இறந்துருக்கிறதா சொல்றாங்க. உடனே அவங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க போய் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க. எல்லாத்தையும் வந்து தடயம் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா அப்பா வராங்க. அதாவது தீபா, நடிகை தீபா வந்து வராங்க. வந்து ரொம்ப கதறி அழுகுறாங்க. அழுது வந்து என்னோட பொண்ணு வந்து அப்படின்னு சொல்லி அவங்க பொண்ணு அப்படின்னே சொல்லி சொல்றாங்க. அப்பதான் வந்து ஃபேஸை காட்டுறாங்க. உண்மையாலுமே அவங்களோட பொண்ணு தான் இறந்துருக்கிறதா வந்து தெரிய வருது. அதுக்கப்புறம் வந்து எப்படி இறந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல்கள் அது ஒரு பக்கமா போயிட்டே இருக்குது கொஞ்ச நேரம். இது ஒரு 20 நிமிஷம் அந்த கதை அப்படியே ஸ்டாப் ஆயிடுது MS Bhaskar. அடுத்தது இந்த கதையை நோக்கி போகுது. ஸோ போலீஸ் ஸ்டேஷனால அதுதானே ஒரு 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 கேஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா இன்னொரு கேஸ் வருதுன்னா அதையும் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அது மாதிரி என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் வந்து இதை நோக்கி போயிட்டே இருக்குதுங்க. அதாவது அந்த பொண்ணு வந்து மர்டரான கேஸை ஒவ்வொருத்தரா விசாரிக்கிறாங்க. அந்த பொண்ணு எங்கெங்கெல்லாம் போனாங்க, ஒரு பைக் ஸ்டாண்ட்ல போயிருக்கிறாங்க. அந்த பைக் ஸ்டாண்ட்ல இருக்கக்கூடியவனை பிடிச்சி மிரட்டுறாங்க. அந்த ஜுவல் கடையில வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அங்க வேலை செய்யறவங்க ஒருத்தன் டார்ச்சர் கொடுத்துட்டு இருப்பான். ஸோ அவனை இன்வெஸ்டிகேஷன் பண்ணலாம், அவங்க இது ஒரு நாள் மர்டர் பண்ணியிருப்பானோ அப்படின்னு சொல்லி எல்லாத்தோட கவனமுமே அங்க தேட்டர்ல பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லா கவனமும் இருக்கும்போது அவன் பார்த்தீங்கன்னா அங்க தூக்கு போட்டு தொங்கிட்டு இருப்பான். ஸோ அந்த கையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு இறந்ததை வந்து நியூஸ் பேப்பர்ல பார்த்துருப்பான். ஸோ அவன் ரொம்ப சின்சியரா லவ் பண்ணியிருப்பான். அது மாதிரி அப்படியே காட்டியிருப்பாங்க. அந்த பொண்ணுக்கு அவனை வந்து பிடிக்கல. ஸோ ஒரு பாலிமர் ஷீட் மாதிரி இருக்கும். அந்த ஷீட் வந்து ஒரு மெடிக்கல் இதுல மட்டும்தான் கிடைக்கக்கூடிய ஒரு ஷீட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இது எப்படி அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இதாக அந்த கம்பெனி விசாரிப்பாங்க. ஒரு 3 கம்பெனி தான் இருக்கும். அந்த 3 கம்பெனி, மூணாவது கம்பெனியில் இருக்கக்கூடிய ஆள் வந்து பார்த்தீங்கன்னா அவன் தான் வந்து அதை வந்து சப்ளை பண்ணியிருப்பான். அவன் கொலை பண்ணியிருப்பானாங்கும் போது அவன் வந்து கடையை சத்திட்டு அவன் எஸ்கேப் ஆகிறான் அந்த இடத்த விட்டு. எஸ்கேப் ஆகும்போது நம்மளும் உன்னிப்பா கவனிப்போம், ஓ இவன் தான் வந்து அந்த பொண்ணை வந்து கொலை பண்ணியிருக்கான் அப்படிங்கும்போது கார் எடுத்துக்கிட்டு வேகமா போகும்போது போலீஸ் மறிச்சு அவனை அடிச்சு விசாரிப்பாங்க. அவன் தான் அந்த பொண்ணை வந்து லவ் பண்ணிட்டு இருந்தான் உண்மையா. அதே மாதிரி அவன் அந்த பொண்ணை வந்து அவன் வந்து கல்யாணம் பண்ணிட்டான், ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டான். நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு டவுட் ஆகுது, என்னடா இது இவனும் இல்லை அப்படின்னா அப்ப யாராதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி போயிட்டே இருக்கும்போது ஒருவேளை அவங்க அப்பா வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க. யார் அப்படின்னா அவங்க அப்பா வந்து ஒருவேளை கௌரவ கொலை பண்ணியிருப்பாரா, ஏன்னா அந்த பையனை லவ் பண்ணனால பையன் வந்து அவங்க ஜாதி இல்லாதங்கிறதுனால ஒருவேளை கௌரவ கொலை பண்ணியிருப்பாரா அப்படின்னு சொல்லி போகும்போது அதுவும் வந்து அப்படியே விசாரணை நடத்துறாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு. அதுவும் இல்லைன்னு சொல்லி வருது. அடுத்த நொடி விறுவிறுப்பா இருக்கு. திரும்ப வந்து MS Bhaskar அவரோட கேஸ் அந்த இடத்துக்கு வருது. திருமதி யார் கொலை பண்ணா அப்படிங்கும்போது அவங்கள வந்து விசாரிக்கிறாங்க, எல்லாத்தையும் ஒவ்வொன்றா விசாரிக்கிறாங்க. இல்லைங்க வட்டிக்கு கொடுத்த ஒரு ஃபைனான்சியரை ஃபர்ஸ்ட் சீன்லயே வந்து பிடிச்சி வச்சிடுறாங்க. பிடிச்சி வச்சுட்டு அவரையும் விசாரிக்கிறாங்க. இதுல வந்து எம்எல்ஏவா இருக்கக்கூடிய பழக்கருப்பை அவரு வேற இடையில ஜாயிண்ட் ஆகுறாரு. ஸோ அந்த நிலத்தை அபகரிக்கணும்னு ட்ரை பண்றாங்க. இவன் வந்து அந்த பார்பர் கடைக்கு போயிருப்பாருங்க MS Bhaskar. அதாவது அவரோட ஃப்ரெண்டு சொல்லுவாரு, அந்த பை நிறைய அவர் வந்து ஒரு 8 லட்ச ரூபா பணம் வச்சிருப்பாரு. அதை அவர் ஃப்ரெண்டு சொல்லும்போது போய் தாடியெல்லாம் ஷேவ் பண்ணிட்டு போடா அப்படின்னு சொல்றாருங்க. நேரா பார்பர் ஷாப்புக்கு போறாரு. போயிட்டு அந்த பணத்தை அங்க வச்சுட்டு ஷேவிங் பண்ணிட்டு இருக்கும்போது தும்முறாரு.
தும்மல் வரும்போது என்ன ஆகும்னா, அப்ப ஷேவிங் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா, தும்மும் போது இப்படின்றவாரு, அதோட அந்த கத்தியில கழுத்து கட்டாயிடுது. எதர்ச்சியா ஒரு விபத்தா நடந்துருது. அதை மறைக்கிறதுக்கு என்ன பண்ணுவான்னா, அது ஏன்னா அவருக்கு வந்து ஒரு குழந்தை, ஒரு ஃபேமிலி இருக்குது, எப்படியாவது தப்பிக்கணும்னு என்ன செய்வாரு அந்த பார்பர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த பாடி அங்கேயே வச்சிடறாரு. ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு அட்டன் பண்றாரு. அட்டன் பண்ணிட்டு திரும்ப வராரு. வந்து அந்த பீஸ் பீஸா அவரோட பாடியை வந்து கட் பண்ணி என்ன பண்றாருன்னா நாய்க்கு போட்டுறாரு. நான் மொதல் சீன்ல சொன்னேன் இல்லைங்க, அந்த பொண்ணு வந்து பிஸ்கெட் போடும்போது ஒரு ஆள் பை நிறைய இதை வச்சுட்டு நாய்க்கு போட்டுட்டு இருப்பான் இல்லைங்க, அந்த சீன் வந்துடும். ஸோ இது என்ன பண்ணுவான், நாய்க்கு எல்லாம் போட்டு விடுவான். போட்டோம்னா அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணுவான், அந்த பொண்ணை மர்டர் பண்ணது யாரும் அப்படிங்கிற விஷயமும் இந்த சீன்ல தெரிய போகுதுங்க. எப்படின்னா எல்லாத்தையும் அந்த நாய்க்கு வந்து போட்டுட்டு இவன் வந்து ஓடுவான். ஓடி மீதி இருக்கிற உடல் பாகங்களை என்ன பண்ணுவான்னா தோண்டி ஒரு குழியை தோண்டி, அந்த தோப்பு சொன்ன இல்லைங்க, அந்த தோப்புலதான் அந்த பொண்ணோட பாடி கிடக்கும். இந்த MS Bhaskar அவரை வெட்டி இது பண்ண அந்த உடல் பாகங்களை என்ன பண்ணுவோம், ஒரு குழி தோண்டி அதில் புதைக்கலாங்கும் போது இந்த பொண்ணு வந்து என்ன பண்ணுன்னா அந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கும். ஸோ அந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது என்ன பண்ணா, திடீர்னு ஒரு ஃபோன் கால் வரும். ஃபோன் கால் வந்தோன்னே என்ன பண்ணுவாங்கன்னா இவன் தெரிஞ்சிடுவான். இவன் தெரிஞ்சிட்டு இவன் என்ன பண்ணுவான், இவன் மாட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக அந்த பொண்ணை வந்து கொலை பண்ணிடுவான். ஸோ அவன் வச்சிருக்கக்கூடிய அந்த பேப்பர், அந்த ஷீட்டு சொன்ன இல்லைங்க, அந்த ஷீட்டை வச்சு அவளை மூச்சு அடைக்கிற மாதிரி பண்ணி கொலை செஞ்சிருவான். அதாவது முகத்தை ஃபுல்லா இறுக்கி க்ளோஸ் பண்ணி அவன் அந்த பொண்ணை கொலை பண்ணி அங்கேயே போட்டுட்டு போயிடுறான். ஸோ இதுதான் நடந்திருக்கும். போலீஸ் வந்து இதை கண்டுபிடிப்பாங்க. அதுதான் அந்த சீனா, கிளைமேக்ஸ்ல இந்த சீனா இருக்கும். படம் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த ஹீரோ நல்லா நடிச்சிருப்பாரு. இந்த படத்துல நடிச்ச எல்லாருமே அவங்க அவங்க கதாபாத்திரத்தை கரெக்டா நடிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். அதாவது சின்ன சின்ன அந்த போலீஸ்ல இருந்து எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அருமையா நடிச்சிருக்காங்க. ஒரு சின்ன நூல் அளவு கூட விடலை. ஒரு நொடி அப்படிங்கிற அளவுக்கு அந்த படம் ஃபுல்லா எல்லாரும் ஒரு நொடி கூட வேஸ்ட் பண்ணாத நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. புதுமுகங்களாகட்டும் எல்லாருமே ரொம்ப நல்ல ஆக்டிங்கா இருக்குன்னு சொல்லலாங்க. இது ஒரு நல்ல ஒரு சிறந்த படம், கண்டிப்பா பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேலம் Suryaprakash சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.